வணக்கம், Meypporul News சார்பாக நான் உங்கள் கா சரவண பெருமான். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்குவது Tiruvannamalai. லட்சோப லட்சம் மக்களின் ஆதர்ஷ தெய்வமாக விளங்கும் அண்ணாமலையாரை வேண்டி கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு மலையே லிங்கமாக இருந்து சிவபெருமான் வேண்டிய வரத்தை அருளுகிறார். அவ்வாறான Tiruvannamalai யின் கிரிவல நாட்களில் முக்கியமான ஒன்று ஆடி மாத பௌர்ணமி. தெய்வங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட மாதங்களில் முக்கியமான மாதங்களில் ஒன்று ஆடி மாதம். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் ஒரு சேர தரிசித்து பலனடைய பக்தர்களுக்கு உகந்த நேரம் இன்று மாலை ஆறு ஐந்து மணி முதல் நாளை மாலை நாலு நாற்பத்தி எட்டு மணி வரை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உகந்த நேரம் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு ஐந்து மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று மாலை நான்கு நாற்பத்தி எட்டு மணி வரையில் கிரிவலம் செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Meypporul News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போங்க.